3, 2, 1.
இந்த பதிவு யார் மனசையும் புண்படுத்துறதுக்காக அல்ல, இது என் சொந்த கருத்து. நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ சில பேர் மட்டும்தான் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஆனால் பெரும்பாலான பிச்சைக்காரர்கள் பணக்காரர்களாக இருக்காங்க. அவங்க தோற்றத்தை வச்சு நம்ம முடிவு பண்ணவே முடியாது. எத்தனையோ பேர் இறந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க படுக்கைக்கு கீழே லட்சக்கணக்கில் காசு இருந்திருக்கு. சுட சுட மொட்டை போட்டு சூப்பராக ஒரு மெசேஜ் உங்களோட ஷேர் பண்ணலான் இருக்கேன். அது சூப்பராக இல்லையான்றது நீங்கள் தான் முடிவு பண்ணணும். ஏதோ என் மனசுக்கு தோணுதை உங்களோட பகிர்ந்துக்கலாம்னு நினைக்கிறேன். ஹாய், ஹலோ, வணக்கம் எல்லாருக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? புதுசாக நம்ம சேனலில் பார்க்குறவங்களுக்கு இது கொஞ்சம் <laughs> வித்தியாசமாக இருக்கும். இப்போ தான் மொட்டை போட்டு ஒரு 5 நாள் ஆகுது. தம்ப்நெயில பார்த்தோன்னே புரிஞ்சிட்ருப்பீங்க. ஆனால் சில பேர் இதை தவறாகவும் புரிஞ்சிட்ருப்பீங்க. ஏன்னா எதுக்கு கோயிலுக்கு போகிறோன்னா நான் ஏதோ நெகட்டிவாக பேச போகிறேன்னு நீங்கள் நினைப்பீங்க. கண்டிப்பாக கிடையாதுங்க. ஏன்னா தம்ப்நெயிலில் கொஞ்சம் இந்த மாதிரி ஏதாவது வச்சா தான் சில பேர் வந்து வீடியோக்குள்ளேயே வந்து பார்க்குறாங்க. அதுக்காக ஒரு அட்ராக்ஷனுக்காக தான் நம்ம அந்த மாதிரிலாம் தம்ப்நெயில் வைக்கிறோம். எப்போவுமே வந்து நெகட்டிவான விஷயத்தை வந்து நான் வந்து ஸ்ப்ரெட் பண்ண மாட்டேன். ஏதாவது பிரயோஜனமாக இருக்கணும், மற்றவங்களுக்கு வந்து ஒரு அவேர்னஸை க்ரியேட் பண்ணணும், அந்த மாதிரி தான் நான் வந்து எப்போவுமே வந்து மெசேஜஸ் இருக்கும். சம்டைம்ஸ் தம்ப்நெயில் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கணுமேன்றதுக்காக தான் அந்த மாதிரிலாம் வைக்கிறது. சரி, நேரடியாக விஷயத்துக்கு வருவோம். இப்போது நான் வந்து கோயிலுக்கு மொட்டை போட்டுட்டு வரும்போது ஒரு சின்ன சம்பவம் நடந்தது. ஒரு அம்மா பசி அப்படின்னு சொல்லி வந்து கேட்டாங்க. நான் சொன்னேன், காசு கொடுக்க மாட்டேன், நான் உங்களுக்கு டிஃபன் வேணால் வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு. ஏன்னா நாங்களும் டிஃபன் வாங்க போனோம். சரின்னு சொல்லிட்டு, ஏன்னா அவர் எங்கள் வீட்டில் அவர் நான் இன்னும் இன்சுலின் எடுத்துக்கல நான், அதனால் வாங்கிட்டு போய் வீட்டில் போய் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு. சரின்னு சொல்லி பார்சல் வாங்குறதுக்காக நின்றுட்டு இருந்தோம். சரி, நான் சொன்னேன், அவங்க அந்த அம்மாவுக்கு ஒரு 2 இட்லி வாங்கி கொடுங்க அப்படின்னு. அந்த அம்மாவுக்கு இட்லி பேக் பண்ணும்போது கூட ஒரு வடை வைங்கன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கொஞ்சம் ஒரு பொலைட்டாகவும் சொல்லலை, ஒரு மாதிரி ஆர்டரிங் மாதிரி இருந்தது. அது மேபி எனக்கு அது அப்படி தோணியிருக்கலாம், நான் தப்பாக கூட சொல்லியிருக்கலாம். ஆனால் வடை கேட்டாங்க. எங்கள் வீட்டில் உடனே சுருன்னு ஒரு கோவம் வந்துருச்சு, ஏன் பிரியாணி வாங்கி தரட்டுமா அப்படின்ட்டு. நான் சொன்னேன், திட்டாதீங்க பரவாயில்ல அப்படின்னு. நான் மட்டும் போயிருந்தேன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நான் அதை வாங்கி கொடுத்துருப்பேன். ஆனால் எங்கள் வீட்டில் அவர் வந்து இந்த மாதிரி, ஏன்னா எப்போவுமே இந்த கோயில் பக்கத்தில் தான் அவங்களோட ஆஃபீஸுன்றதுனால அங்கே நடக்கக்கூடிய விஷயங்கள் வந்து அவருக்கு நல்லா தெளிவாக தெரியும். கோவம் வந்தவுடனே அந்த அம்மாவை பிடிச்சி திட்டி விட்டார். இதுங்க என்ன பிச்சை எடுக்கிறவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஏன்னா இவர் கண் கூட பார்த்தது தான் சொல்கிறாரு. கஷ்டப்பட்டு இதுங்க வேகாத வெயிலில் பிச்சை எடுப்பாங்க. அவங்க மகன் மருமகளோ இல்லை மருமகனோ இந்த பேர பிள்ளைங்களோ வந்து அந்த காசை வாங்கிட்டு போவாங்க அப்படின்னு சொன்னார் அவர். அதே மாதிரி டிஃபன் வாங்கி கொடுத்தாலும் இதுங்க சாப்பிடாதுங்க, கொண்டு போய் வீட்டில் இருக்கவங்களுக்கு கொண்டு போய் கொடுக்குங்க, அதனால தான் வந்து திட்டினேன் நான் அப்படின்னாரு. ஒரு வகையில் யோசிச்சு பார்த்தா இது உண்மையாகவும் கூட இருக்குது. அப்புறம் இன்னொரு அம்மா வந்து இல்லைம்மா நீங்கள் எனக்கு, அந்த அம்மா உடனே ஒரு திட்டமும் போயிட்டாங்க. எனக்கு கொஞ்சம் மனசு பசியோடு வந்து கேட்டு வந்தாங்க, நம்ம ஒரு மாதிரி போயிட்டாங்கன்னு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஆனால் இன்னொரு அம்மா, அந்த எனக்கு கொடுங்கம்மா, நான் எனக்கு நீங்கள் கொடுக்கறத கொடுங்கம்மா, நான் சாப்பிட்றேன்னாங்க. அதே மாதிரி வாங்கிட்டு அந்த அம்மா வாழ்த்திட்டு போயிட்டாங்க. மனசுக்கு நிறைவாக இருந்தது. இதை விட முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம கோயிலேருந்து வெளியில் வரும்போதே அந்த பிச்சை எடுக்கிறவங்க அப்படியே ஒரு நம்மளை திட்டுறாங்களா சாபம் விட்றாங்களானே நமக்கு தெரிய மாட்டேங்குது. என்னென்னா, மொட்டை போட்டுட்டு போகிற, காசு போட்டு போகக்கூடாது அப்படின்ற மாதிரி அம்மா அம்மா அம்மானும் போது நமக்கு மைண்டு ரொம்ப டிஸ்டர்ப் ஆகுது. அது அந்த ஏன்னா நம்மக்கிட்ட தாராளமாக இருந்தால் நம்ம அள்ளி இறச்சிட்டு வரலாம் அவங்கக்கிட்ட.
நம்ம மிடில் கிளாஸ் ஃபேமிலின்னும் போது நமக்கு சில பட்ஜெட் இருக்கும் இல்லைங்களா? கோயில் அப்போ தான் செலவு பண்ணிட்டு வரோம். நம்ம அந்த மாதிரி யாரோ ஒருத்தர் ரெண்டு பேருக்கு நம்ம செய்யலாம், அத்தனை பேருக்கு நம்ம செய்ய முடியாது இல்லையா? ஸோ இது வந்து நமக்கு மைண்டில் எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி டிஸ்டர்ப் ஆகிட்டே இருந்தது. சரி, இதை பற்றி ஒரு வீடியோ போடணும்னு ஒரு 2-3 நாள் ஆற போட்டு யோசித்தேன், எப்படி சொல்கிறது, எப்படி இதை கன்வே பண்ணுறதுன்னு யோசித்து இப்போ இந்த வீடியோ பண்ணிகிட்ருக்கேன். இந்த கோயில் நிர்வாகம் வந்து ஒரு செய்யலாம் இந்த மாதிரி விஷயங்கள். அதாவது வந்து கோயிலை சுற்றி பிச்சை எடுக்கிறாங்க இல்லையா, இது மற்றவங்களை வந்து டிஸ்டர்ப் ஆகுது. ஏன்னா நம்ம ஏதோ ஒரு எல்லாருமே சந்தோஷமாக கோயிலுக்கு வரல. சில பேர் ஏதோ கடன் தொல்லையாலேயோ இல்லை மன வருத்தத்துலையோ ஏதோ குடும்ப பிரச்சனையாலேயோ கோயிலுக்குள்ளே வந்து சாமி கிட்ட முறையிட்டுட்டு அப்பாடா அவர்கிட்ட நம்ம பாரத்தை இறக்கி வச்சுட்டோம், அவர் பார்த்துப்பான்னு சொல்லி நிம்மதியோடு நம்ம வெளியில் வரும்போது இதுங்க இந்த மாதிரி இவங்கெல்லாம் சத்தம் போடும்போது என்ன ஆகுதுன்னா மனசு இன்னும் பாரமாயிடுது. உண்மையிலே எனக்கு அன்றைக்கி ரொம்ப மனசு பாரமாக இருந்தது. ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன் நான், அவங்கக்கிட்ட இருக்க காசு கூட சமயத்தில் நம்மக்கிட்ட இருக்காது. அந்த அளவுக்கு எல்லாம் வசதியாக தான் இருக்காங்க இந்த பிச்சை எடுக்கிறவங்க. ஏன்னா நல்லா ருசி கண்டுட்டாங்க அவங்க இதில் நிறைய காசு பார்த்து பார்த்து. அதனால என்னன்னாக்கா கொடுக்கறத வாங்கிக்கிறத விட்டுட்டு அடாவடித்தனமாக நம்மக்கிட்ட கேட்டு வாங்க ஆரம்பிச்சிடுறாங்க. டூரிஸ்ட் வர்றவங்க கூட என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தவங்க வந்து கோயிலுக்கு வந்திருந்தாங்க. அவங்க கொஞ்சம் வசதியானவங்க. இடையில வந்து தொழில் நஷ்டத்தினால கொஞ்சம் மனசு ரொம்ப ஒடிஞ்சு நிறைய கடன் ஆயிடுச்சு. கோயிலுக்கு வந்து கொஞ்சம் நேரம் கோயிலுக்கு இந்தந்த கோயிலுக்கு போனால் கொஞ்சம் உங்களுடைய கடன் தீரும் அப்படின்னு யாரோ பரிகாரம் சொல்லியிருக்காங்க. அதுக்காக வந்திருந்தாங்க. போயிட்டு வெளியில் வரும்போது ஐயோ பேசுனாங்க பாருங்கள் இந்த பிச்சை எடுக்கிறவங்க. பின்னாடி வரும்போது அவங்களுக்கு ரொம்ப ஒரு மனசு நிம்மதி இல்லாமல் போயிட்டு நிம்மதி இல்லாமல் வந்த மாதிரி ஆயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி வந்து எல்லாருமே சந்தோஷமாக யாரும் கோயிலுக்கு போகிறதில்ல. முக்கியமாக இந்த கோயில் நிர்வாகம் இதில் திடகாத்திரமாக இருக்கிறவங்கள கோயில் பணிக்கு வந்து அவங்கள பயன்படுத்திக்கலாம். அதாவது கோயிலை பெருக்கிறது, அந்த கோயிலை சுற்றி இருக்கக்கூடிய குப்பைகளை அகற்றுறது, அந்த மாதிரி வேலைக்கு அவங்களுக்கு என்ன முக்கியமாக சாப்பாடு, கட்ட துணி இல்லை, இருக்க இடம் இல்லைன்ற காரணத்துக்காக தானே வீட்டை விட்டு வெளியில் வந்து பிச்சை எடுத்து சாப்பிட்றாங்க. அவங்களுக்கான ஒரு ஏற்பாடுகளை செஞ்சு இவங்களுக்குன்னு ஒரு உண்டியல் மாதிரி வச்சுட்டு காசு போடணும்னு நினைக்கிறவங்க அந்த உண்டியலில் காசை போட்டாங்கனாக்கா மாதத்துக்கு ஒரு தடவை அந்த காசை பிரித்து கொடுத்தாங்கனாக்கா அவங்களுக்கு வேணுங்கிறத அவங்க வாங்கிக்கலாம். அவங்களுக்கு 3 வேளை சாப்பாடு, படுக்கிறதுக்கு இடம், கட்டுறதுக்கு துணி, இந்த ஸ்பான்சர்ஸ்லாம் யாராவது பண்ணாங்கனாக்கா பார்க்கறதுக்கு கொஞ்சம் நீட்டாக இருக்கும். வெளிநாடுகள்லேருந்து வர்றவங்க இந்த தொல்லையெல்லாம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு நிறைய டூரிஸ்ட் வரும். இப்போ நான் பார்த்துருக்கக்கூடிய இப்போ சிங்கப்பூர்லாம் போனீங்கன்னாக்கா ஒருத்தர் கூட நம்ம அந்த மாதிரி பார்க்க முடியாது. அதனால தான் அங்கே டூரிஸ்ட் அட்ராக்ஷன் வந்து அதிகமாக இருக்குது. ஏன்னா சேஃபாக இருக்கும், இந்த மாதிரி பிக்கு பிடுங்கள்லாம் இல்லை அப்படின்னும் போது நிறைய டூரிஸ்ட் வருவாங்க. இப்போ பீச், இந்த மாதிரி கோயில், மற்ற இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இவங்களுடைய பின்னாடியே கெஞ்சிட்டு போவாங்க. இந்த இந்த சின்ன சின்ன பொருள் விற்கிறவங்க, இந்த பிச்சை எடுக்கிறவங்க, குழந்தைய கையில் வச்சுட்டு போகிறவங்க, இது மாதிரியெல்லாம் பின்னாடியே போகும்போது என்ன ஆகும்னா அவங்களுக்கு அது ஒரு மாதிரி சங்கடத்தை கொடுக்கும். அதுக்கப்புறம் ஏன்டா இந்த ஊருக்கு வந்தோம் அப்படின்ற மாதிரி இருக்கும். இன்னொன்று அவங்க மற்றவங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ண மாட்டாங்க, ஐயோ அந்த ஊருக்கு போனீங்கன்னா அந்த பிச்சைக்காரங்க தொல்லை ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னு. ஸோ இதை கவர்மெண்ட்டும் வந்து கொஞ்சம் ஒரு முயற்சி எடுத்து இதை கண்ட்ரோல் பண்ணணும். இப்போ நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா நிறைய குற்றங்கள் நடக்குது. இளைய தலைமுறையில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மொபைல் ஃபோனால் நிறைய பிரச்சனைகளும் குற்றங்களும் நடந்துகிட்ருக்கு. இதை தவிர்க்கணும் அப்படின்னு நம்ம நினச்சோம்னாக்கா இப்போ வெளிநாடுகளில் பார்த்தீங்கன்னாக்கா 17 18 வயசு ஆச்சுன்னா கம்பல்சரி 2 வருஷம் இராணுவத்துக்கு அனுப்புகிறாங்க. அந்த மாதிரி இந்த மாதிரி பசங்களை தயவு செஞ்சு எங்கேயாவது இராணுவத்துக்கு அனுப்பிச்சி விடுங்க. போய் அட்லீஸ்ட் நாட்டுக்காவது பிரயோஜனமாக இருக்கட்டும். அந்த மைண்டை டைவர்ட் ஆகாமல் இருக்கிறதுக்கு 10th முடித்தாங்களா, +2 முடித்தாங்களா, அந்தந்த கேட்டகரிக்கு ஏற்ற மாதிரி அவங்களுக்கு படிப்பில் ஆர்வம் இல்லையா, கம்முன்னு பேசாமல் ஒரு 2 வருஷம் நம்ம வந்து இது மாதிரி அனுப்பிச்சி விடலாம். ஸோ இது அரசாங்கமோ இல்லை நம்மளை சுற்றி இருக்கிறவங்களோ இதுக்கான முயற்சியை எடுத்தால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.